யார் அந்த திருடன்?
மகாராஜா, அந்த திருடன் இப்போ இங்க இந்த தர்பார்லயே இருக்கான்.
நீ என்ன சொல்றேன்னு தெரிஞ்சுதான் சொல்றியா?
தெரியும் மகாராஜா, நான் என்ன சொல்றேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இங்க நான் எதை சொன்னாலும் அதுக்கு நான் தான் முழு பொறுப்பு. அந்த திருடன் இந்த சமயத்துல இங்க இந்த தர்பார்லயே தான் இருக்கான்.
இவனே ஒரு சரியான பித்தலாட்டக்கார மகாராஜா. திருடன் யாருன்னு இவன் சொல்லுவானா? இவனும் அங்கதானே இருந்தா. அப்போ ராஜ நர்த்தகி சௌதாமினி வீட்டுல.
எங்க இருந்தனா? உங்ககிட்ட யாரு சொன்னது?
ஏன் யார் சொல்லணும்?
நான் ராஜநர்த்தகி சௌதாமணி வீட்டுல இருந்தேன்னு.
யாரோ ஏன் சொல்லணும்? எனக்கே தெரியும்.
உங்களுக்கு எப்படி தெரியும்? நாங்க இல்லையே.
இருந்த அங்கதான் இருந்த.
இல்ல குருதேவா.
நான் சொல்றேன்.
யாரு சொன்னா? என்னமோ நேர்ல பார்த்த சாட்சியம் மாதிரி சொல்றீங்களே.
ஆமா, நானும் அங்கதானே இருந்தேன், சௌதாமினி வீட்டுல.
எங்க?
குருதேவா, அர்த்தராத்திரியில நீங்க ராஜநர்த்தகி வீட்டுல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நல்லா மாட்டி விட்டா.
எப்படி முழிக்கிறார்னு பாரு.
நீங்க இது வரைக்கும் என் கேள்விக்கு பதிலே சொல்லல குருதேவா. நீங்க ராஜநர்த்தகி வீட்டுல என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
உங்களை தான் கேக்குறாங்க குருஜி.
என்ன குருதேவா, இதுல இவ்வளவு யோசிக்கிறதுக்கு என்ன இருக்கு? தைரியமா எல்லார்கிட்டயும் சொல்லுங்க, என் கூட தான் இருந்தீங்கன்னு.
உன் கூடயா?
அதான உண்மை குருதேவா. மகாராஜா, என்ன நடந்துச்சுன்னு நானே சொல்றேன். நீங்க நான் திருடனை பிடிச்சு கொண்டு வர 3 நாள் அவகாசம் கொடுத்தீங்க இல்லையா? ஆனா இவ்வளவு சீக்கிரத்துல எப்படி பிடிக்க முடியும்னு நான் ரொம்ப பயந்து போயிட்டேன். அப்போதான் திடீர்னு குருநாதரே என்ன தேடி வந்தாரு. வந்து எனக்கு தைரியம் கொடுத்தாரு. டே ராமகிருஷ்ணா, தேவையில்லாம எதை எதையோ நினைச்சு பயப்படாத, நான் உனக்கு துணையா நிக்கிறேன்னு சொன்னாரு. திருடனை பிடிக்கிறதுக்காக 2 பேருமா சேர்ந்து ராத்திரி வெளியில வந்தோம். சரியா நாங்க 2 பேரும் சௌதாமணி வீட்டை தாண்டி போகும்போதுதான் இவங்க கத்துற சத்தம் கேட்டுச்சு. திருட திருட திருட. அடிச்சு புடிச்சு 2 பேரும் எப்படியோ வீட்டுக்குள்ள போனோம். என்ன குருஜி, இதுதான் நடந்துச்சுல்ல?
இதுதான் நடந்தது மகாராஜா. 100க்கு 100 உண்மை, இதுதான் நடந்தது.
நீங்க என்ன சொல்றீங்க? அப்படிதானே நடந்துச்சு? நான் சொல்றது சரிதானே?
என்ன
ஆமா மகாராஜா, அப்படிதான் நடந்துச்சு. சங்கீத சாதனை பண்ணிக்கிட்டே இருந்தேன்னா நேரம் போனதே தெரியாம பாடிட்டே இருந்தேன். என்னோட சாதனை முடிஞ்சதுக்கு அப்புறம் நகையெல்லாம் எடுத்து பொட்டியில வைக்கலான்னு அலமாரிய திறந்தேன். அப்பதான் தெரிஞ்சது மகாராஜா, யாரோ என்னோட மூக்குத்திய திருடிட்டாங்கன்னு. அந்த நேரமா பார்த்து ஒருத்தன் அந்த பக்கமா ஓடுனான். ஊருக்கே கேக்குற மாதிரி நான் திருடன் திருடன்னு கத்துனேன்.
அப்படின்னு இவங்க கத்துறதை கேட்டு நாங்க ரெண்டு பேரும் ஓட, திருட இன்னொரு பக்கம் மூக்குத்தை திருடிட்டு வந்து எங்க மேல இடிக்க, அதுக்கப்புறம் இவரு சொல்லுவாரு.
அதுக்கப்புறமா அங்க நான்
சரியா சொன்னீங்க, அங்க இவரும் இருந்தாரு நானும் இருந்தேன். ஆனா திருட நேரா வந்து இவர் மேலதான் மோதனா.
அப்படின்னா குருதேவா, அந்த திருடனை எல்லாரையும் விட நீங்க தான் முத முதல்ல பாத்திருக்கீங்க.
பார்த்தேன். அப்படின்னா நான் பார்த்தேனா?
பாத்தீங்களா மகாராஜா, பாத்தீங்களா? இதுதான் இவரோட பெரிய மனசு மகாராஜா. எல்லா புகழையும் எனக்கே கொடுக்க நினைக்கிறாரு. திருடனை முதல்ல பார்த்தது என்னவோ இவர்தான். ஆனா அந்த திருடனோட பேரையும் அடையாளத்தையும் சொல்லி நான் நல்ல பேரு வாங்கிக்கணும்னு நினைக்கிறாரு. ராஜகுருவோட பெரிய மனசுக்கு நான் ஏன் சிரம் தாழ்ந்து வணங்குறேன். நீங்க சாதாரண ஆள் இல்ல.
பாத்தியா மணி, அந்த பண்டிதர் ராமன் நம்மால் எப்படி துவைச்சு எடுக்கிறான்னு.
இப்ப தானே துவைக்க ஆரம்பிச்சிருக்கா. இன்னும் புழியணும், அதுக்கப்புறம் உதறணும், அதுக்கப்புறம் எடுத்து காய போடணும்.
ஆனா மகாராஜா, நான் சுயநலவாதியா இருக்க விரும்பல. குருஜிக்கு கிடைக்க வேண்டிய பேரையும் புகழையும் நான் எப்படி தட்டி பறிக்க முடியும்? அதனால குருஜி, நீங்களே இங்க எல்லாருக்கும் முன்னாடியும் உங்க வாயை திறந்து மகாராஜா கிட்ட அந்த திருடனோட பேரை சொல்லுங்க. மகாராஜாக்கு அந்த திருடன் யாருன்னு தெரியட்டும்.
நானா?
ஏன் நீங்க சொல்ல மாட்டீங்களா?
இல்ல இல்ல, அப்படி இல்ல மகாராஜா, அது வந்து பண்டிதர்கிட்ட நான் கேட்கிறேன், திருடன் பேரு நான் சொல்லணுமான்னு.
ஆமா குருஜி, நீங்க தானே சொல்லணும். உங்க வாயால மகாராஜா கிட்ட சொல்லுங்க திருடன் யாருன்னு.
அந்த திருடன் பேரு திருடன் திருடன்.
என்ன குருஜி, நீங்க சொல்ல வந்த விஷயம் இதுதானே? அந்த திருடன் வேற யாரும் இல்ல, இந்த காவல் அதிகாரி.
என்ன உளர்ற மகாராஜா? இந்த பண்டித பொய் சொல்றான். என்ன போய் திருடங்கிறான். நான் இந்த நகரத்தோட காவல் அதிகாரி மகாராஜா. என் மேல பொய்யான குற்றத்தை சுமத்துறான். ஒருவேளை நான் திருடனா இருந்தா அதை நிரூபிக்க அவங்கிட்ட என்ன ஆதாரம் இருக்குன்னு கேளுங்க மகாராஜா.
தகுந்த ஆதாரமும் சாட்சியமும் இல்லாம ஒருத்தர் மேல குற்றம் சுமத்த கூடாதுன்னு உங்க கூட பழகின இந்த கொஞ்ச நாள்லயே நானும் கத்துக்கிட்டேன் காவல் அதிகாரி. ஆதாரங்களும் சாட்சியங்களும் இருக்கு மகாராஜா. அந்த ஆதாரம் என்னன்னா இதுதான். நல்லா பாருங்க மகாராஜா, இந்த அடையாளத்தை தான் திருடன் தான் திருடின ஒவ்வொரு இடத்துலயும் விட்டுட்டு போயிருக்கான். இது மட்டும் இல்ல மகாராஜா, இவருதான் குற்றவாளி நிரூபிக்க என்கிட்ட இன்னொரு ஆதாரமும் இருக்கு. அந்த ஆதாரத்தை காட்டினதுக்கு அப்புறம் குற்றத்தை உறுதிப்படுத்துறதுக்கு வேற எதுவும் தேவைப்படாது. அதுதான் இந்த மூக்குத்தி.
என் வைர மூக்குத்தி, என் வைர மூக்குத்தி கிடைச்சிருச்சு. பாருங்க தாத்தாச்சாரியாரே, இதுதானே?
பொய் பொய், எல்லாம் சுத்த பொய். இது இவன் பண்ற சூழ்ச்சி மகாராஜா. என்ன மாட்டி விடுறதுக்காகவே இவன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அட என்ன குருதேவா, நீங்க ஏன் பேசவே மாட்டேங்கிறீங்க?
என்ன குருஜி, இன்னும் என்ன யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்க? காவல் அதிகாரி தான் திருடன்னு மகாராஜா கிட்ட சொல்லுங்க. நேத்து சௌதாமணி வீட்டுல இருந்து மூக்குத்தி திருடிட்டு ஓடும்போது நடுராத்திரியில பிடிபட்டது இவர்தானே? உண்மைய சொல்லுங்க. சொல்லுங்க குருஜி.
சொல்லுங்க குருஜி.
குருதேவா தாத்தாச்சாரியரே, இந்த நேரத்துல உண்மையை உங்க வாயாலேயே கேட்க வேண்டியது எவ்வளவு முக்கியம்னு உங்களுக்கே நல்லா தெரியும். அதனால தாமதம் பண்ணாம நேத்து நள்ளிரவு ராஜ நர்த்தகி சௌதாமினி வீட்டுல நீங்க பார்த்தது இதோ இந்த காவல் அதிகாரி தானா? உங்ககிட்ட தான் கேட்கிறேன் குருதேவா.
என்ன ஆங்கிறீங்க குருஜி? கொஞ்சம் கத்தி சொல்லுங்க, மகாராஜாக்கு சரியா கேட்டிருக்காது. கொஞ்சம் கத்தி சொல்லுங்க.
ஆமா மகாராஜா, அந்த துஷ்ட திருடன் இவன் தான். இவன் தான் திருட மகாராஜா. ராஜ நர்த்தகி சௌதாமணி வீட்டுல புகுந்து மூக்குத்திய திருடினவன் இவன் தான்.
குருதேவா, நீங்களுமா இப்படி?
ஏய், பேசாத, வாய மூடு. இன்னொரு தடவை குருதேவான்னு கூப்பிட்டனா உன் நாக்க அறுத்துருவேன். மகாராஜா, இவனுக்கு தண்டனை கொடுங்க. இவன் செஞ்ச இந்த தப்புக்காக இது வரைக்கும் விஜயநகர நியாய சாசனத்துல இல்லாத தண்டனையை இவனுக்கு கொடுங்க மகாராஜா. பண்டிதர் தாத்தாச்சாரியார், இந்த ராஜ புரோகிதர் தாத்தாச்சாரியார் சொல்றேன், மரண தண்டனை கொடுங்க இந்த மானம் கெட்டவனுக்கு.
குருதேவா,
அப்படி கூப்பிடாத.
தவளை மாதிரி சுபாவம் இருக்கிற மனுஷங்களுடைய நட்பு எது வரைக்கும்னா, அடுத்தவங்களுக்கு அவங்க சுயரூபத்தை காட்ட வேண்டிய அவசியம் வராத வரைக்கும் தான். உங்களுக்கும் இப்படிதான் நடக்க போகுது. சந்தர்ப்பம் கிடைக்கல, அதான் சுயரூபம் வெளியில தெரியல.
நீ யார பத்தி பேசிக்கிட்டு இருக்க?
யோசிங்க, நல்லா யோசிங்க. ஒரு 150 தவளைங்க கிட்ட பழகி இருப்பீங்களா?
வேலியே பயிர மேயிற இந்த காலத்துல ஒரு காவல் அதிகாரி கிட்ட இருந்து நியாயத்தை எப்படி எதிர்பார்க்க முடியும்? இருக்கிற எல்லா குற்றங்களையும் விட அதிகபட்ச தண்டனைக்கு அருகதையான குற்றம் சட்டத்தை மீறுறது. அதனால இவனுக்கு நான் வழங்க போகும் தண்டனையானது எல்லாருக்கும் ஒரு பாடமா இருக்கணும். நாளை அதிகாலை இவனை நகரத்தின் நடுவில் குற்றவாளியாக நிற்க வைத்து மக்கள் அறியும்படியாக செய்ய வேண்டும் என்று ஆணையிடுகிறேன். அப்போதுதான் இவனுடைய சுயரூபத்தையும் இவன் செய்த குற்றங்களையும் இந்நாட்டு மக்கள் தெரிந்து கொள்வார்கள். அதன் பிறகு நாளை மறுநாள் காலையில் சூரியன் உதித்ததும் இவனை தூக்கிலிட வேண்டும்.
மகாராஜா,
இவனது உயிர் உடலை விட்டு பிரிந்தது என்று உறுதியாகும் வரை இவனை தூக்கிலிட வேண்டும் என்று மகாராஜாவாகிய நான் ஆணையிடுகிறேன்.
மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க!
ராமகிருஷ்ணா இல்ல, பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்கு நாம கொடுத்த அவகாசம் முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அவன் காரியத்தை செஞ்சு முடிச்சிருக்கான். அதோட அவன் ஒரு நிரபராதின்னு நிரூபிச்சு காட்டியிருக்கான். அதனால பண்டிதன் ராமகிருஷ்ணனை இந்த குற்றத்திலிருந்து நான் விடுதலை செய்யறேன். இனி வாழ்நாள் முழுவதும் இவன் சுதந்திரமா வாழலாம். குற்றவாளியை பிடிக்கிறதுக்காக அறிவிச்ச பரிசு தொகையையும் கூட பண்டிதன் ராமகிருஷ்ணனுக்கே கொடுக்குமாறு ஆணையிடுகிறேன். சபை கலையலாம்.
மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க! மகாராஜா கிருஷ்ண தேவராயர் வாழ்க!
என்ன காவல் அதிகாரியே, என்ன யோசிக்கிறீங்க? <laughs> ஒரு நிரபராதிய குற்றவாளின்னு சொல்லி அவனை தண்டிக்கும் போது அவன் மனசு எவ்வளவு கஷ்டப்படும்னு இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குமே.
இந்த திருடனுக்கு விலங்கு போட்டு கைது பண்ணுங்க காவல் அதிகாரி. இவன் தான் நீங்க தேடுற அந்த திருடன்.
ஐயோ, நான் நிரபராதிங்க.
நீ நிரபராதியா? அப்படின்னா இது என்ன?
குருதேவா, குருதேவா, குருதேவா!
இன்னைக்கு நேரம் சரியில்லாததுனால நான் வாயை மூடிக்கிட்டு சும்மா இருக்க வேண்டியதாயிடுச்சு ராமகிருஷ்ணா. ஆனா வருங்காலத்துல உனக்கு என்ன தண்டனை கிடைக்க போகுதுன்னு உன்னோட சேர்ந்து நானும் ஆவலோட காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன் அமைதியாவே இருக்கப்பட்டு என்ன புகழ்ந்து ஏதாவது பேச வேண்டியதானே?
இது என்ன பைத்தியக்காரத்தனம்? இங்க இருக்கிறவங்க எல்லாருமே நீ முட்டாளாக்கிட்டே நினைச்சுக்கிட்டு இருக்கியா?
என்ன சொல்ல வர?
உன் மேல நம்பிக்கை இல்லாம உன்னை ஒருத்தர் சந்தேகமாவே பாத்துக்கிட்டு இருக்காரு.
யாரு?
அங்க பாரு, அந்த பக்கம்.
நீ என்ன நினைக்கிற? இன்னைக்கு அரச சபையில நடந்த விஷயத்த மத்தவங்க எல்லாம் நம்பின மாதிரி நானும் நம்பிட்டேன்னு நினைச்சியா? அந்த காவல் அதிகாரி திருடனா இருக்க முடியாதுன்னு எனக்கு நிச்சயமா தெரியும் ராமகிருஷ்ணா. இது எல்லாமே முழுக்க முழுக்க நீ தீட்டிய சதி திட்டம், உன்னோட சூழ்ச்சி.
என்ன மன்னிச்சிருங்க மந்திரியாரே. வைரத்தை வைரத்தால அறுக்கிறதும் சூழ்ச்சி செஞ்சவங்களுக்கு சூழ்ச்சியாலே பதிலடி கொடுக்கறதும் எனக்கு தெரிஞ்சு பாவம் இல்லைன்னு நினைக்கிறேன். காவல் அதிகாரி தான் பதவியை தக்க வச்சுக்க இன்னைக்கு என் மேல குற்றம் சுமத்தினாரு. இன்னைக்கு நான் ஏன் உயிரை காப்பாத்திக்க அவரை குற்றவாளியை நிறுத்தியிருக்கேன். அவரு எனக்கு என்ன கொடுத்தாரோ நான் அதை தானே திருப்பி கொடுத்திருக்கேன். சொந்த விருப்பு வெறுப்புகளை வச்சு பார்க்கும்போது நடந்தது என்னவோ சரியா இருந்தாலும் நியாயத்தோட கண்ணோட்டத்துல நடந்தது தப்புதான்.
இப்ப நீ என்ன சொல்ல நினைக்கிற?
நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது. நம்மளோட மகாராஜா ஸ்ரீகிருஷ்ண தேவராயருடைய நல்ல பேருக்கு களங்கம் வரதை என்னால ஏத்துக்க முடியாது. நீங்க மட்டும் எனக்கு கொஞ்சம் உதவி பண்ணீங்கன்னா உண்மையான திருடனை நிச்சயமா பிடிச்சிடலாம்.
நீ ஆரம்பிச்சு வச்ச இந்த நாடகத்துக்கு நான் எதுக்காக உனக்கு துணையா நிக்கணும்னு நினைக்கிற?
நியாயத்தை நிலைநாட்டதான், உண்மையான குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி கொடுக்கவும் தான், நியாயத்தை ரட்சிக்கிறதுக்கு.
உனக்கு நான் எந்த விதத்துல உதவி பண்ணணும்னு கொஞ்சம் தெளிவா சொல்லு. யோசனை என்னமோ நல்லா தான் இருக்கு. ஆனா இப்படி செய்யறதுனால உன்னோட உயிருக்கு ஆபத்து வரலாமே.
பெருசா சாதிக்கணும்னு நினைச்சா இந்த மாதிரி ஆபத்தெல்லாம் சகஜம் தானே.
பாருங்கள், பாருங்கள், பாருங்கள். பறந்து விரிந்திருக்கும் விஜயநகர சாம்ராஜ்யத்தில் வசிக்கும் மக்களே, இவனை நன்றாக பாருங்கள். இவன் தான் அந்த கொடிய திருடன், நம் அரசாங்கத்தால் தேடப்பட்ட மாபெரும் கொள்ளைக்காரன். பண்டிதர் ஸ்ரீ ராமகிருஷ்ணரின் அறிவாலும் ஆற்றலாலும் இணையில்லா உதவியாலும் இவனை பிடிக்க முடிந்தது. நாளை உங்கள் எல்லார் முன்னிலையிலும் மரண தண்டனை விதிக்கப்பட போகிறது. கேளுங்கள், கேளுங்கள், கேளுங்கள்.
பாத்தியா குண்டப்பா, இதத்தான் சொல்லுவாங்க, வெளியில ஒண்ணு உள்ள வேற ஒண்ணுன்னு.
மூர்த்தி பெருசு கீர்த்தி செலுத்து.
சரியா சொன்னடா தம்பி, மூர்த்தி பெருசு கீர்த்தி சிறுசு. என்னெல்லாம் பேசினாரு இவரு. நான் காத்து எல்லா இடத்துலயும் இருப்பேன், ஆனா யார் கைக்கும் அகப்பட மாட்டேன். ஆனா இப்ப பாத்தீங்களா, அகப்பட்டுட்டார்ல.
சலிதா சலிதா.
வேற என்ன சொன்னாரு? நான் மணல் கையில பிடிபடுவேன், ஆனா நழுவிடுவேன். ஏன் இப்ப நழுவ சொல்லுங்க, சட்டத்தோட பிடியில இருந்து பாப்போம். என்ன?
சலிதா சலிதா.
நீ ஏன் இப்படி எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க ராமா? இதுக்கு என்ன அவசியம் இருக்குன்னு சொல்லு.
ஷோ, அமைதியா இரு. நடக்கிறது நடக்கட்டும், போக போக உனக்கே புரியும். நல்லா கேளுங்க ஜனங்களே, இவன் தான் வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசுனான். இவனே தான் இந்த திருடன் தான் அப்படியெல்லாம் பேசுனான். ஆனா இன்னைக்கு அவனே மரண தண்டனையை நினைச்சு நடுங்கி ஒடுங்கி போயிருக்கான். இதுல வீர பேச்சு வேற, நான் ஒரு எரியற தீ கை வச்சீங்கன்னா சுட்டு புண்ணாயிடும்னு. ஆனா இவரே கட்ட மாதிரி எரிஞ்சு நரகத்துக்கு போறாரு மரண தண்டனை விதிச்சதுக்கு அப்புறம். நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா குண்டப்பா? நான் இது நாள் வரைக்கும் என் வாழ்க்கையில இந்த மாதிரி ஒரு வெக்கம் கெட்டவன, இப்படி ஒரு கேடு கெட்ட திருடனை என் வாழ்க்கையில பார்த்ததே இல்ல.
சலிதா சலிதா.
அடிங்க இவனை, போட்டு அடிங்க.
ஆமா, இவனை விடாதீங்க. இவனுக்கு கொடுக்கிற தண்டனை மத்தவங்களுக்கெல்லாம் ஒரு பாடமா இருக்கணும். இவெல்லாம் இந்த மாதிரி பண்ணதை எப்படி ஏத்துக்க முடியும்? விடாதீங்க, அடிங்க,
வேண்டாம் வேண்டாம்.
இதை தவிர எனக்கு வேற வழி இல்ல. இப்படி செஞ்சாவது உண்மையான திருடனை கண்டுபிடிக்க முடியுமா?